வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். மார்ச் ஒன்று. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம், மணலகரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் கீதாஞ்சலி தலைமை ஏற்று தலைமையுரை வழங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தலைவர் ராதா மற்றும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட பொருளாளரும், ரெட் நியூஸ் செய்தியாளருமான ஜி கே ராஜீவ்காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக ஆசிரியர் பிரபுதாஸ் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் மகாலட்சுமி பள்ளியின் ஆண்டறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் நடனம், நாடகம், பரதம், கவிதை வாசித்தல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஆசிரியர் ஹானஸ்டி தொகுத்து வழங்கினார். ஆசிரியர் அகிலா பரிசுகள் பெற்ற மாணவர்களின் பெயர் பட்டியல் வாசித்தார். மாணவர்களை பாராட்டி சான்றிதழ்கள் மற்றும் பயனுள்ள புத்தகங்களை பரிசாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரியர் பிரவீனா செய்து இருந்தார். விழா முடிவில் ஆசிரியர் நச்சினார்க்கினியன் நன்றி உரையாற்றினார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் பெருமா மணிவண்ணன்.